அதிக கனமழை பெய்யும்னு. ஆனா பதினாறாம் தேதியே கிட்டத்தட்ட பாபநாசம் அணையில நூத்தி இருபத்தி நாலு அடி இருந்துச்சு, நூத்தி நாற்பத்தி மூணு அடிக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பது அடி தான் அதோட கொள்ளளவு, முழு கொள்ளளவு எட்டதுக்கு. அதே மாதிரி நூத்தி முப்பத்தி ஆறு அடி சேர்வார் அணையில இருந்துச்சு. ஏற்கனவே தொண்ணூத்தி ரெண்டுல நெல்லை மாவட்டம் இது மாதிரி பாதிக்கப்பட்டது. இதே மாதிரி தான் டேம்ல அதிகமா தண்ணி இருந்தனாலதான் தண்ணீர் மலையில மழை, ஊர்ல மழைங்கும் போது ஒட்டுமொத்தமா தாமிரபரணி ஆற்று தான் இந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு. இதை கூட ஒரு யோசிக்காம நம்ம தண்ணியை விட்டுட்டோம்னு சொல்லி பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதே மாதிரி தகவலும் சரியா தரல, இதனாலதான் என் வீட்டுக்குள்ள வந்து தண்ணி இருக்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க.
அது சொல்லுங்க.
இல்லைங்க, நீங்கள் இந்த அணைகளுடைய இருப்பை பொறுத்த மட்டுமே முதல் நாளிலிருந்து எவ்வளவு கன அடி தண்ணீர் திறந்து விடப்படுகிறது என்பதை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருந்தோம். நாற்பத்தையாயிரம் அடி கன அடி தண்ணீர் வருகிற போது, சொல்கிறது கேளுங்க, நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன். நாற்பத்தையாயிரம் இருக்கிற போது நாங்கள் இங்கே வருகிற போது சுத்தமல்லிக்கு கீழே இது ஒரு லட்சத்தை தொடும் என்பதை அனைவருக்கும், அதுக்கு முன்னாலே வெள்ளப்பெருக்கு வருகிறது என்பதை அனைவருக்கும் நாம் குறுஞ்செய்தி மூலமாக முழுமையாக தெரிவித்திருக்கிறோம். அதற்கு பிறகு இரவு கடுமையாக தொடர்ச்சியான மழை வருகிற போது ஒரு லட்சம் கன அடி வரைக்கும் தண்ணி வருகிறது. நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்த காரணத்தால் தான் தாமிரபரணி ஆற்றினுடைய கரையோரத்தில் இருக்கக்கூடியவர்களை நாம் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போயிருக்கிறோம். நீங்கள் குறிப்பிடுவதைப் போல
பொதுமக்கள் என்ன குற்றம் சாட்டுறாங்க?
இல்லை இல்லை ஒரு குற்ற இல்லை, நான் பதில சொல்ல முடியாது. குற்றச்சாட்டு சொல்றது யார் வேணாலும் சொல்லலாம். ஆனால் உண்மை நிலைமை என்னன்னா
சார், பொதுமக்கள் நான் சொல்ற குற்றம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை, எங்களுக்கு தகவல் தெரிந்தா எங்களோட வீட்டுல உள்ள பொருட்களையாவது சேவ் பண்ணி.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. இன்னொன்று சொல்ல சார், நாங்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் செய்தி நீங்கள் நீங்கள் வேண்டுமானால் குறுஞ்செய்திகள் இல்லை இல்லை அத்தனை இல்லை சார், நீங்கள் கரையோர மக்களுக்கு அறிவிப்பே இல்லாமல் இருந்து நான் நான் சொல்கிறத உங்களுக்கு கேட்குறேங்க.
இல்லை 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 தவறு. இல்லை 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 அப்பப்போ
நான் நீங்கள் சொல்வதைப் போல கரையோர மக்களுக்கு எந்த விதமான அறிவிப்புமே இல்லாமல் இருந்தால் ஒரு லட்சத்துக்கு மேற்ப ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் கியூசெக்ஸ் கன அடி தண்ணீர் வருகிற போது எவ்வளோ பெரிய உயிரிழப்பு வந்திருக்க வேண்டும் நீங்களே பாருங்க.
ம்
இல்லை
சார் இப்போ சார் இப்போ தாமிர
இல்லை நாங்கள் முழுமையாக சொன்னதுனால தான், நீங்கள் முழுமையாக நம்ம சொன்னதுனால தான் பல பேர் அங்கிருந்து ஏறத்தாழ நீங்கள் மேற்பட்டிருக்காங்க.
சார் இப்போ
இல்லை இல்லை ஏங்க
இல்லை சார், அவங்க வரல, நீங்கள் அவங்களா விரும்பி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பொருளோடு இருக்கிறாங்க,
நீங்கள்
சார் இப்போ தாமிரபரணி ஆற்றுல சார்
பொருளோடு இருக்க நான் கேட்குறேன், நான் பதில் சொல்கிறேன்.
ரெண்டாயிரம் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இல்லை இல்லை நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செம்பரம்பாக்கம் ஏரி மனசில் வச்சுட்டு பேசுகிறீங்க நீங்கள்.
சார்
அது வரல, இது அது முதல்ல தெரிஞ்சுங்க.
இல்லை, முழுமையான இது சொல்லாமல் யாருக்கும் தந்து விடல.
சார் இப்போ வந்து தாமிரபரணி ஆற்றிலையும் அதன் கிளை நதிகள்லையும் வந்து திமுக தான் நிறைய அணை கட்டி
நான் நாங்களே வந்திருக்கோம். நேரடியாக செய்தியாளர் சந்திப்பில் முதல் நாள் இரவு அத்தனை பேர்ட்டையும் செய்தியாளர்கிட்ட கேட்டிருக்கோம், இவ்வளவு கியூசெக்ஸ் தண்ணி வரப்போகுது, பாதுகாப்பான இடங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு உங்களோட ஒத்துழைப்பை கேட்டிருக்கோம்.
சார் இப்போ
அதை எங்களுடைய கோரிக்கையேற்று காவல்துறை, தீயணைப்புத்துறையினுடைய கோரிக்கை கேட்டு பல பேரை அங்கிருந்து நாங்கள் வெளியேற்றிய காரணத்தால் தான் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி சிலர் அங்கே இருந்திருக்கிறார்கள். இருந்தவர்களையும் அடுத்த நாட்களிலிருந்து உங்களுக்கு தெரியும், படகுகளை பல்வேறு இடங்களிலிருந்து கொண்டு வந்து காப்பாற்றியிருக்கிறோம். அவ்வளோதான் நம்மளுடைய சொல்கிறோம்.
சார் இப்போ தாமிரபரணி ஆற்று கிளை நதிகள்ல வந்து நிறைய அணை கட்டல திமுக தான் நிறைய அணை கட்டியிருக்கு. இப்போ வந்து ஆத்தூர் முக்காணி பக்கத்துல ஒரு அணை கட்டுறதுக்கு பொதுமக்கள் நிறைய விரும்புறாங்க. திமுக அரசு அதை நிறைவேற்றுமா?
இல்லை, அது
அதெல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆய்வு செஞ்சு அது எப்படி நடக்கும், நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி எங்கெங்கே தேவைப்படுமோ அதுக்கு உண்டு உரிய பரிகாரத்தை நிச்சயம் காணும். அதில் ஒன்றும் சந்தேகம்.
நிறைய தடுப்பணைகளை நம்ம கொடுத்துருக்காங்கன்னு கொடுத்துருக்கோம்.
இப்ப பிரதமர் எதுவும் உங்களுக்கு பதில் சொன்னாரா சார்? நேர்ல பிரதமரை சந்திச்சு வந்திருக்கீங்களா சார்? பிரதமர் உங்களுக்கு எதுவும் பதில் சொன்னாரா நிவாரண நிதி சம்பந்தமா?
இருபது நிமிஷம் எங்களை உட்கார வச்சு பேசினார். எல்லாத்தையும் விவரமாக கேட்டார், விவரமாக சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் மனுக்கள் இருக்கான்னு கேட்டார், இந்த கொடுத்துருக்கிற மெமரண்டம் இருக்கான்னு கேட்டார், இருக்குன்னு சொன்னோம். நான் உடனே கவனிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் நான் சொல்ல முடியும்.
எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டுறாரு, சரியா அந்த வெள்ள பாதிப்பை கையாளல தமிழக அரசுன்னு சொல்லி உங்களுடைய பதில்.
யார் தூத்துக்குடியில் துப்பாக்கி சுடுறப்போ டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார் அவரா?
சார், அண்ணாமலையும் அதான் சார் சொல்லியிருக்காரு.